தாளந்தில்ல, எல்லாம் கிருபை. கைகளை தட்டி பாடுவோம். நான் இல்ல, என் பலன் இல்ல, என் தாளந்தில்ல, எல்லாம் கிருபை. நான் இல்ல, என் பலன் இல்ல, என் தாளந்தில்ல, எல்லாம் கிருபை. கிருபை, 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 எல்லாம் கிருபை, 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 எல்லாம் கிருபை, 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 கிருபை. நான் இல்ல, என் பலன் இல்ல, என் தாளந்தில்ல, எல்லாம் கிருபை. நான் இல்ல, என் பலன் இல்ல, என் தாளந்தில்ல, எல்லாம் கிருபை. கிருபை, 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 எல்லாம் கிருபை, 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 எல்லாம் கிருபை, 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 கிருபை. படிக்கல, உயரல, பட்டதாரி ஆகல, ஆனாலும் நான் வாழ்கிறேன் ஆண்டவரே. நிக்கிறேன் நிர்மூலம் ஆகாமல் என்னை ஒவ்வொரு நாளும் என்னை வழிநடத்துகிற தெய்வமே, உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, படிக்காத உங்களுக்கு எந்த ஞானத்தை எங்களுக்கு கொடுத்து வழிநடத்தினதற்காக, எங்களுக்கு அந்த ஞானத்தை கொடுத்து வழிநடத்தும்படியாக, படிக்கல, உயரல, பட்டதாரி ஆகல, ஆனால் நான் நின்று வாழ்வதற்காக, ஜெபிப்பதற்கு, துதிப்பதற்காக எங்களை பயன்படுத்துகிற தெய்வமே, உம்மையே நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. படிக்கல, உயரல, பட்டதாரி ஆகல, ஆனாலும் வாழ்கிறேன். ஏ, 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 நிக்கிறேன் நிர்மூலமாகாமலே நிற்கிறேன், ஆனாலும் வாழ்கிறேன். ஏ, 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 படிக்கல, உயரல, பட்டதாரி ஆகல, ஆனாலும் வாழ்கிறேன். ஏ, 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 நிக்கிறேன் நிர்மூலமாகாமலே நிற்கிறேன், ஆனாலும் வாழ்கிறேன். ஏ, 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 கிருப, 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 எல்லாம் கிருப, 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 எல்லாம் கிருப, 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 கிருப. நான் இல்ல, என் பலன் இல்ல, என் தாளம் இல்ல, எல்லாம் கிருப. நான் இல்ல, என் பலன் இல்ல, என் தாளம் இல்ல, எல்லாம் கிருப. கிருப, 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 எல்லாம் கிருப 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 சொல்லுவோம். கிருப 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 எல்லாம் கிருப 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 கிருப. அற்புதங்கள் நடக்குது, அதிசயங்கள் நடக்குது, வியாதியெல்லாம் மாறியது ஆண்டவரே, பாவமெல்லாம் மறைந்தது, சாபமெல்லாம் உடைத்தெறிந்த என் தெய்வமே, உம்மையே நாங்கள் ஆராதிக்க வந்திருக்கிறோம் ஐயா. அற்புதங்கள் நடக்குது, ஆவியாதியெல்லாம் மாறுது, ஆனாலும் வாழ்கிறேனே ஏன் ஏன் ஏன்? பாவமெல்லாம் மறந்தது, சாபமெல்லாம் உடைந்தது, பரிசுத்தமா மாறுவனே ஏன் ஏன் ஏன்? அற்புதங்கள் நடக்குது, அதிசயங்கள் நடக்குது, வியாதியெல்லாம் மாறியது ஏன் ஏன் ஏன்? பாவமெல்லாம் மறைந்தது, சாபமெல்லாம் உடைந்தது, பரிசுத்தமாய் மாறியது ஏன் ஏன் ஏன்? கிருப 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 எல்லாம் கிருப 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 எல்லாம் கிருப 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 எல்லாம் கிருப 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 எல்லாம் கிருப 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 கிருப. நான் இல்ல, என் பலன் இல்ல, என் தாளம் இல்ல, எல்லாம் கிருப. நான் இல்ல, என் பலன் இல்ல, என் தாளம் இல்ல, எல்லாம் கிருப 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 எல்லாம் கிருப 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 எல்லாம் கிருப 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 எல்லாம் கிருப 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 எல்லாம் கிருப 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 எல்லாம் கிருப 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 கிருப. நான் இல்லை, என் பலன் இல்லை, என் தாளந்தில்லை, எல்லாம் கிருபை. நான் இல்லை, என் பலன் இல்லை, என் தாளந்தில்லை, எல்லாம் கிருபை. கிருப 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 கிருப.
நன்றி ஆண்டவரே. அருமையான இந்த செய்தியை கொண்டு வந்திருக்கிற அருமையான சகோதரன் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. வல்லமையோடு, ஆற்றலோடு, பெலனோடு ஆண்டவரே சகோதரனை நிரப்பி நீ வழிநடத்துவதற்காக, ஆண்டவரே சகோதர வழியாக நீ கொடுக்க போகிற வார்த்தைகளாக முப்பது அறுபது நூறு மடங்காக பலன் கொடுக்கிற வார்த்தைகளாக நிரப்பி நீ ஆசீர்வதிக்க போறதற்காக கோடி நன்றி செலுத்துகிறோம் ஐயா. அப்ப அந்த வார்த்தையானது ஆண்டவரே முப்பது அறுபது நூறு மடங்காக இந்த வார்த்தையை இந்த இடத்தில் விதைக்கும்படியாக தேவ ஆவியானவர் தாமே பிரசன்னத்தோடு அபிஷேகத்தோடு ஆண்டவரா இந்த வார்த்தை எபிரேயர் நாலு பன்னிரெண்டு படியாக ஆண்டவர் வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் கருக்கு வாய்ந்தது, எந்த வாளை ஊடுருந்து போய் எலும்புகளை மச்சைகளை சீர்தூக்க பார்க்கக்கூடிய வார்த்தைகளாக உன் இருதயத்தில் ஆண்டவரே ஊடுருவி பாய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. அப்படியாக நீ நிரப்புவதற்காக கோடான கோடி நன்றி. உன் கிருபையினால் நிரப்புவதற்காக நன்றி ஆண்டவரே. கிருப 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 எல்லாம் கிருப கிருப கிருப.
ஆமென். நன்றி.
அருமையான இறை வார்த்தை கொண்டு வந்திருக்கிற சகோதரன் உற்சாகம் கரங்களை தட்டி நம்ம இந்த இறை வார்த்தைக்குள்ள நம்ம கடந்து செல்வோம். Praise the Lord.
Leo, நான் போயிட்டு வரேன்.
போயிட்டு வாமா.